அத்தை மடியில் ஆசை நிலவாய் உன்னை கண்டேனே, அத்தை நிழலில் மேகம் திறந்த வானம் கண்டேனே. அத்தை மடியில் ஆசை நிலவாய் உன்னை கண்டேனே, அத்தை நிழலில் மேகம் திறந்த வானம் கண்டேனே. வெக்கம் வென்ற வெண்ணிலா வெட்டும் விழியில் கொன்றதா, முட்டும் மூச்சி கொன்றுதான் காதல் பேச்சு வந்ததா. வெக்கம் வென்ற வெண்ணிலா வெட்டும் விழியில் கொன்றதா, முட்டும் மூச்சி கொன்றுதான் காதல் பேச்சு வந்ததா. நித்தம் மாமன் என்றுதான் உந்தன் நெஞ்சம் நின்றதா, அத்தான் என்று சொல்லிதான் காதல் சொல்ல வந்ததா. நித்தம் மாமன் என்றுதான் உந்தன் நெஞ்சம் நின்றதா, அத்தான் என்று சொல்லிதான் காதல் சொல்ல வந்ததா. அத்தை மடியில் ஆசை நிலவாய் உன்னை கண்டேனே, அத்தை நிழலில் மேகம் திறந்த வானம் கண்டேனே. அத்தை மடியில் ஆசை நிலவாய் உன்னை கண்டேனே, அத்தை நிழலில் மேகம் திறந்த வானம் கண்டேனே. அச்சமில்லா இரவுக்குள் கனவு காண்போம் மாமா, உன் மச்சம் தேடும் கண்ணுக்கு திறந்து காட்ட வாவா. அச்சமில்லா இரவுக்குள் கனவு காண்போம் மாமா, உன் மச்சம் தேடும் கண்ணுக்கு திறந்து காட்ட வாவா. முத்தம் நிறைந்த முகமாய் என்னில் நித்தம் கரைந்தாய் அழகாய், காதல் தந்த கவியாய் என் இதயம் வென்றாய் மெதுவாய். முத்தம் நிறைந்த முகமாய் என்னில் நித்தம் கரைந்தாய் அழகாய், காதல் தந்த கவியாய் என் இதயம் வென்றாய் மெதுவாய். அத்தை மடியில் ஆசை நிலவாய் உன்னை கண்டேனே, அத்தை நிழலில் மேகம் திறந்த வானம் கண்டேனே. அத்தை மடியில் ஆசை நிலவாய் உன்னை கண்டேனே, அத்தை நிழலில் மேகம் திறந்த வானம் கண்டேனே. நித்தம் மாமன் என்றுதான் உந்தன் நெஞ்சம் நின்றதா, அத்தான் என்று சொல்லிதான் காதல் சொல்ல வந்ததா. நித்தம் மாமன் என்றுதான் உந்தன் நெஞ்சம் நின்றதா, அத்தான் என்று சொல்லிதான் காதல் சொல்ல வந்ததா. அத்தை மடியில் ஆசை நிலவாய் உன்னை கண்டேனே, அத்தை நிழலில் மேகம் திறந்த வானம் கண்டேனே. அத்தை மடியில் ஆசை நிலவாய் உன்னை கண்டேனே, அத்தை நிழலில் மேகம் திறந்த வானம் கண்டேனே.